ஒரு பெரிய முயற்சி. இந்த முயற்சி வந்து என்னன்னா, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல படைப்பு, நல்ல ஒரு குழந்தைய வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கோம். அது உங்கள் கையில் கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து இதன் மூலம் ஒரு விழிப்புணர்வு. ஆக்சுவலாக நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அவர் அவரும் இந்த கதைக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட், ஒரு டெக்ஸ்டைல் ஓனர் தன் குடும்பத்தோடு இறந்துட்டார். அந்த செய்தியை படிச்சுட்டு அதை என்னால் வந்து ஈஸியாக கடந்து போக முடியல. அது இரவெல்லாம் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. எப்படி அவர் இறந்துருப்பார், குழந்தைங்க வந்து அவர் எப்படி அவர் அவர் கண்ணு முன்னால் அவங்க சாகும்போது அவர் எவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டிருப்பாரு அப்படிங்கிறது ஃபுல்லாக யோசிச்சு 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 எனக்குள்ள நிறைய கேள்விகள். ஏன் அவங்கள வந்து அந்த இறந்த அவங்கள நம்ம படைப்பால் ஒரு சிரஞ்சீவி ஆக்குவோம், அதன் மூலம் வந்து தற்கொலை வந்து எந்த பிரச்சனைக்கு தீர்வாகாது அப்படின்னு ஒரு சொல்லுவோம், ஒரு மெசேஜ் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் இந்த அந்த ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவரை வந்து அவர் அவர் ஃபேமிலியை வந்து இறந்த அந்த ஃபேமிலியை வந்து உயிருக்கு திரும்ப உயிர்ப்பிச்சு ஒரு சிரஞ்சீவியாக இந்த உலகத்தில் உலா விடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை நான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதி இன்னைக்கு கன்வெர்ட் பண்ணிருக்கேன்.
ஃபஸ்ட்டு படம் என்னென்னா காவல்துறை எங்கள் நண்பன் சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு படமாக இருந்தது. அதே மாதிரி இதுவும் என்னென்னா கண்டென்ட் ஓரியன்டான ஒரு படமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், எல்லா குடும்பத்துலேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், அதுக்குள்ளே வந்து எப்படி ரெட்டிஃபை ஆகணும் அப்படின்றத வந்து இயக்குனர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படம் கதை கேட்கும் போதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படம் எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இயக்குனர் ரொம்ப ஃபீல் பண்ணினே இருந்தார். அப்படி பண்ணும்போது தான் கரெக்டான இடத்துல போய் சேர்ந்தா கரெக்டாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய கான்ஃபிடண்ட்டும் இருந்தது. பட் ஆனால் ரிலீஸ் பண்ணுறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால் என்னென்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வரும்போது அஜய் சார் தான் கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து பெரிய எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரலும் அவர் தான் பெரிய தூணாக இருந்திருக்கார். என்னென்னா படம் பார்த்தவொடனே பிடிச்சி இப்போ வரலுமே அந்த படத்தை வந்து அதாவது ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் ரிலீஸ் பண்ணுறதுல பயங்கரமாக ப்ரமோஷன் அவர் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணிருக்காரு. காவல்துறை நண்பனும் அதே மாதிரி தான். என்னென்னா தனஞ்சயன் சார் என்னென்னா பர்சனலாக வந்து அவர் தான் வந்து இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரிலீஸ்க்கான ஒரு விஷயத்துக்கான வந்து சின்ன சின்ன டீசர், சின்ன சின்ன பிட்ஸு, சின்ன சின்ன வந்து ப்ரமோஷன், மக்களோட பிரச்சனையை அதை கனெக்ட் பண்ணி ஒரு டீசர் பண்ணுறது, சின்ன ஒரு டென் டுவெண்ட்டி அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாமே வந்து பப்ளிசிட்டியாக பெருசாக பண்ணார். அந்த படம் எங்களுக்கு கிடைச்ச பேர் மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக கிடைக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் தான் ப்ரெஸ் அண்ட் மீடியாவும் தான் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகணும்.
பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற இந்த மேடையில் நானும் முதல் முறையாக இந்த மேடை ஏறி இருக்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் சார் அவங்களுக்கு நன்றி. அண்ட் இங்கே இப்போ வந்திருக்கிறதான மீடியா பர்சன்ஸ், நீங்கள் எல்லாம் இந்த இது வரைக்கும் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த படம் வந்து ஒரு ஃபிலிம் ஃபிலிமில் சாதிக்கணும்னு நினச்சிட்டு வந்திருக்க எல்லா டெக்னீஷியன்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன், மற்ற ஃபீல்டை விட எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இந்த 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 அந்த இந்த படத்தில் நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கிற பிரச்சனை வந்துட்டு டெக்னீஷியன்ஸாக நிறைய பேர் வந்து வளர்கிற நே நேரங்களில் இல்லை பட வாய்ப்புக்காக கஷ்டப்படுற நேரங்களில் அன்றாட வாழ்க்கையில் டெய்லி டே டெய்லி அனுபவிக்கிற விஷயங்கள் தான். ஸோ பர்சனலாக எனக்குமே வந்து இந்த கதை வந்து நல்ல ஒரு இம்பேக்ட் இருந்துச்சு. அண்ட் இப்போது கூட இதுக்கு லிரிசிஸ்ட் சார் வந்து ரொம்ப அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் சார் ரஹ்மான் சார் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் கூடயும் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்காக கமலா அவங்க வந்து ஒரு ட்ராக் பாடி பாடியிருக்காங்க. அப்புறம் அரவிந்த், ஏர்டெல் சூப்பர் சிங்கர் அரவிந்த் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களால் முயன்ற அளவு நாங்கள் இதை க கதைக்கும் அதை அருமையாக ஒளிப்பதிவு செய்த சூரியகாந்தி, அப்புறம் எடிட்டர்ஸ் அண்ட் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாமே அதை வந்து விஷுவலாக எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்தாங்களோ, கூடவே சேர்ந்து ஆனந்த் அவங்க வந்து மிக்சிங் பண்ணியிருந்தாங்க. Five point one and stereo mixing ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை அருமையான ஒரு விஷுவல்ஸ் அண்ட் அந்த கதைக்கு ஏற்ற இசையை கொடுத்துருக்கோம். அதுக்கு நல்ல ஒரு ஒரு சப்போர்ட்டாக இந்த மியூசிக் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த படம் எனக்கு கிடைச்சது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒன்றை தொட்டு ஒரு நல்லது நடந்தால் அதை தொட்டு அடுத்த நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இரண்டாயிரத்தி ஏழில் பாடல் எழுத ஆரம்பித்தேன். என்னுடைய முதல் பாடல் வந்து ரஹ்மான் சாருக்கு ஒன் லவ் அப்படின்ற ஒரு ஆல்பம்க்கு எழுதியிருந்தேன். அடுத்து ஜோதா அக்பரில் வரக்கூடிய ஹ்வாஜா இந்தன் ஹ்வாஜான்ற பாட்டுடைய தமிழ் எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நிற நீண்ட இடைவெளி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ஆசிரியர் பணியில் இருந்தேன். இன்னொரு காரணம் என்னென்னா, கமர்ஷியல் பாடல்கள் எழுதுறதுல எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. அதனால் ரொம்ப விலகியே இருந்தேன் சினி ஃபீல்டை விட்டு. வெகு காலங்கள் கழித்து என்னுடைய மாணவன் மூலமாக எனக்கு எஃப்ஐஆர்ன்ற ஒரு படம் கிடைச்சது, விஷ்ணு விஷால் அவருடைய படம். அதில் வந்து ரெண்டு பாடல்கள் எழுதியிருந்தேன். அந்த பாடலை கேட்ட இயக்குனர் அமுதேஸ்வர் அப்படின்றவர் இன்னைக்கு வரைக்கும் நான் அவரை நேரில் பார்க்கல. இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு வருவார்னு எதிர்பார்த்திருந்தேன். பார்த்துருந்தா அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அவர் வந்து அந்த பாடலை கேட்டுட்டு டைரக்டர் இந்த இந்த படத்தோட இறுதி முயற்சியுடைய டைரக்டர் வெங்கட் ஜனா சாருக்கு ரெஃபர் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
முதல்ல வந்து அவங்கள மீட் பண்ணும்போது கதையை சொன்னாங்க. கதை வந்து ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையை எடுத்து கையாண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே இதாக இருந்தது. எனக்கு இன்னொரு சுதந்திரம் என்னென்னா, பாட்டை எழுதிட்டு மெட்டு அமைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி முதல்ல ஒரு பாடல் தான் முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பாடல் வந்து எழுதினா அது அது இன்னைக்கு ஸ்க்ரீன் ஆகலை, அது படம் வரும்போது பாருங்கள். அதுவும் இன்னொரு ஆழமான ஒரு வலியை சொல்லக்கூடிய பாடல். அதுலேருந்து வலியிலேருந்து ஒரு வழியையும் சொல்லக்கூடிய பாடல் அது. அது வரும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கதையோட்டத்தோடு போகக்கூடிய பாடல் தான். அடுத்ததாக வந்து வெகு நாட்கள் கழித்து மறுபடியும் இந்த பாடலுக்கு ஒரு இந்த சூழல் ஒன்று இருக்குது, இந்த சூழலுக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னாங்க. இதுவும் மாண்டாஜ் சாங் தான் அப்படின்னு சொல்லும்போது இதுவும் எழுதிட்டு தான் மெட்ட அமைச்சாங்க. சுனில் லாசர் பற்றி சொல்லி ஆகணும். இந்த பாட்டோடைய மெலடி கேட்டிருப்பீங்க. இந்த மெலடி வந்து எங்கேயுமே வார்த்தைகள் வந்து அடுத்த வாரம் எனக்கு இதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. கொடுத்த லிரிக்ஸுக்கு அழகாக ஒரு மெ மீட்ரு பண்ணி அது மெலடியாகவும் ரொம்ப அருமையாக சோல்ஃபுல்லாக பண்ணியிருந்தார்.
எல்லா டைரக்டர் சொல்லிட்டாரு நான் எப்படி வந்தது என்ன இருந்தது. மிகப்பெரிய சந்தோஷம் இன்றைக்கி வந்து இந்த விழா கொண்டாடுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அருமையான மெசேஜ் இந்த படத்தில். எனக்கு முதல்ல பயமாக தான் இருந்தது இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு. அப்புறம் ஒத்துக்கிட்டேன், பண்ணுறேன் சார். நல்லா எனக்கு சுதந்திரம் கொடுத்தாரு, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்க, அப்புறம் பா பார்க்கலாம், ரொம்ப அதிகமாக பண்ணாதீங்க, செட்டிலாக பண்ணுங்க. டைரக்டர் கண்ட்ரோல் பண்ணார் என்ன. கஷ்டமாக தான் இருந்தது வில்லன் கேரக்டர் பண்ணுறது. இந்த படம் இந்த மெசேஜ் போய் சேரணுன்னா அது மீடியா பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு தலை வணங்கி கேட்குறேன், இந்த படத்தை பற்றி நல்லா எழுதினீங்கன்னா இந்த படம் செல்லில் ஆகிட்டு மிகப்பெரிய வெற்றி அடையும்னு என்னுடைய நம்பிக்கை. நான் கடவுளை வேண்டிக்கிறேன், தயவு செஞ்சு இதை செய்யுங்க.